இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். அன்புள்ளம் கொண்ட வாசக பெருமக்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் எனது அன்பான வணக்கம். எனது புத்தகமான OTT cinema சில பதிவுகள் இந்த வருடம் புத்தக விழாவில் வெளியாகிறது. இந்த புத்தகம் ஒரு சினிமாவுக்கான ஆரம்பகால தேடலுக்கான ஒரு புத்தகமாக நான் கருதுகிறேன். இப்பொழுது OTTயில் வெள்ளமென வந்து குவியும் படங்களுக்கு இடையே நமக்கான ஜானர் எது, நமக்கு பிடித்தமான ரசனையுள்ள படம் எது என்று தேர்ந்தெடுக்க இந்த புத்தகம் நிச்சயமாக உதவும். அதோடு சினிமாவை நேசிக்கும் வாசிக்கும் இளம் சினிமா ரசிகர்களுக்கு இந்த புத்தகம் ஒரு சிறிய உதவிகரமான புத்தகமாக இருக்கும். ஏனெனில் இதில் 250க்கும் மேற்பட்ட கதைக்களங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு கதைக்களமே உலக சினிமாவின் பல்வேறு கூறுகளை ஆராய்கிறது. இதை நான் மிக விரிவாக எழுதவில்லை, ஏனெனில் இது இன்ஸ்டாகிராம் ரசிகர்களுக்காக மிக சுருக்கமாக அதே சமயத்தில் புரியும்படியான ஒரு எளிய விளக்கத்தோடு இந்த புத்தகத்தை நான் பதிந்துள்ளேன். இதை அனைவரும் படித்து பார்த்து உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இந்த வெளியீட்டு விழாவுக்கு முக்கிய காரணமாக இருந்த திரு லிங்குசாமி அவர்களுக்கும், திரு ஓம் பிரகாஷ் அவர்களுக்கும், ஓவியர் ஷியாம், நண்பர் ஜெரி மற்றும் சுந்தரபுத்தன், ரவி சுப்பிரமணியம் அனைத்து நண்பர்களுக்கும் நான் இந்த சூழலில் நன்றி சொல்ல விருப்பப்படுகிறேன். இது ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜேடி சாருக்கும் ஜெரி சாருக்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன் லிங்குசாமி சாரோட. அப்படி இருக்க சாரும் எல்லோரும் இந்த ஃபங்க்ஷனில் அட்டன் பண்ணி, அதே மாதிரி நிறைய இலக்கிய வட்டாரத்தில் இருக்க எல்லா செலிப்ரிட்டிஸும் இங்கே இருக்கும்போது இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. JD sir எனக்கு என்னென்னா ஆச்சரியமாக இருக்குன்னா, அட்வர்டைசிங் ஃபீல்டில் வந்து பயங்கர பிஸியாக இருக்க இவங்க வந்து இந்த மாதிரி இலக்கிய வட்டாரத்தில் அப்பப்போ இந்த மாதிரி புக்ஸு இந்த மாதிரி பப்ளிஷ் பண்ணுறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அட்வர்டைசிங் ஃபீல்டு உங்களுக்கு தெரியும், கமர்ஷியலாக ஃபுல்லாக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். அட் the same time இதில் வந்து அப்படியே ஆப்போசிட்டாக ஒரு இலக்கிய வட்டாரத்தில் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க மாதிரி இந்த மாதிரியான ஒரு புக்ஸோ, அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் நிறையா ஃபிலிம்ஸை பற்றின ஆர்டிகல்ஸு, இந்த மாதிரி நிறையா ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாகவும் அட் the same time நான் கூட அதை சொல்லி சொல்லி என்கரேஜ் பண்ணுவேன், நிறையா பண்ணுங்க சார் இந்த மாதிரின்ட்டு. மேலும் மேலும் இந்த மாதிரி புக்ஸ், இந்த மாதிரியான இலக்கிய வட்டாரத்தில் இந்த மாதிரி நிறையா ஒரு சர்வீஸ் பண்ணணுன்னு நான் ரொம்ப இந்த டைமில் கேட்டுக்கிறேன். ரொம்ப thanks opportunity.
எனக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கு என்னன்னா, இந்த புக்கில் உள்ள அத்தனை படங்களையும் நாங்கள் கலந்து பேசியிருக்கிறோம், பக்கத்துலேயே இருந்து கேட்குறோம். பொதுவாக வந்து பக்கத்தில் இருக்கிறவங்கள சூரியன் பக்கத்தில் இருக்கும்போது தெரியாது, தூரத்தில் இருக்கும்போது தான். ஜேடியோட வீச்சு வந்து உங்களுக்கு இருக்கிற அளவுக்கு எங்களுக்குள்ள 1008 பிரச்சனைகள் அது இதெல்லாம் ஓடிட்டு இருக்கோம். ஓம் சொன்ன மாதிரி இந்த நாங்கள் இருக்கிறது அட்வர்டைஸ்மெண்ட் துறை, இதில் வந்து கிளைண்ட் சர்வீஸ் நிறைய வேலைகள் நிறைய பிஸியாகவே இருந்துட்டு இருப்போம். ஆனால் அவர் பொறுமையாக ஒவ்வொரு படத்தையும் பார்த்து முடித்து அதை பற்றி ஒரு நீட்டாக ஒரு ரைட்டப் எழுதி அதை வந்து புத்தகமாக கொண்டு வரணுங்கிறதுக்காக அதுக்கான ஒரு மெனக்கெடல், அதுக்கெல்லாம் உதவி செஞ்ச இது புத்தன், ரவி சுப்பிரமணியம், வேடியப்பன் சார், இதுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி எழுதி கொடுத்த லிங்குசாமி, அவ்வளோ பிஸியான ஒரு ரைட்டர், சாரதி, பிருந்தாவோட ஒத்துழைப்பு, இதெல்லாம் கலந்து தான் இந்த புத்தகம் இன்னைக்கு வந்து ஒரு வடிவம் பெற்றிருக்கிறது. ஒரு புத்தகத்தோட இன்னைக்கு அது வெளியீடா இவ்வளோ பேர் மத்தியில் ஒரு மரியாதைக்குரிய ஒரு இதில் இருக்கும்போது நான் வந்து இன்னும் கூட ஜேடிக்கு ஒத்துழைச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் தோணும். பட் என்ன பண்ணுறது, நம்ம வந்து வேலைகள் வேற, இது வேற. இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோட எங்களுக்கு வந்து ப்ரொஃபஸர் பேராசிரியர் எஸ் ஆல்பர்ட் அவரை தான் நன்றியோட நினச்சிக்கிறோம். ஏன்னா ஒரு சினிமாவை வந்து எல்லாரும் ரசிகர்களாக பார்க்குறாங்க, நம்ம மட்டும்தான் அதை ஒரு மாணவர் மாதிரி பார்க்கணும்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். ஒரு வண்ணத்திரை, திரைச்சுவை, பொம்மை, பேசும் படம், இந்த மாதிரி சினிமா செய்திகள் எல்லாம் எல்லாரும் படிச்சுட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ஒரு இத்தாலியன் ஃபில்ம் மேக்கர் டிசிகாவை பற்றியோ, இல்லை ஒரு ஜெர்மன் ஃபில்ம் மேக்கரை பற்றியோ, வெர்னர் ஹெர்சாக் பற்றியோ, இல்லை ஒரு ஜோல்டன் ஃபேப்ரி பற்றியோ, இந்த மாதிரி உலக சினிமாக்களை வந்து தேடி படித்து அதை பற்றி குறிப்பெடுத்து அதை பார்க்கும் விதத்தையும் கற்றுக் கொடுத்தவர் அவர் தான். அன்னையிலிருந்து ஜேடிகிட்ட வந்து ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்னன்னா, சிந்தனையை வந்து வார்த்தைகளாக எழுதுறது வந்து எனக்கெல்லாம் வந்து ஒரு பேஜ் எழுதுறதுக்கு 10 முறை எழுதி அடித்து திருத்தி அடித்து திருத்தி அப்படிதான் நம்ம வந்து அதை வந்து மெருகேற்றுவோம். அவனுடைய முதல் வேர்ஷன்லேயே ஜேடிக்கு வந்து அந்த ரைட்டிங் வந்து கைகூடிரும். ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து முதல் படம் வந்து பாலகுமாரன் தான் வசனம் எழுதினாரு. மூன்றாவது படம் வந்து சுஜாதா வந்து எங்களுக்கு வசனம் எழுதினாரு. நாங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆன்லைன்லாம் ஃபிக்ஸ் பண்ண பிறகு அவர் ஒரு வருஷன் எழுதுவார், ஜேடி ஒரு வருஷன் எழுதுவாப்புல.
அவர் எடுத்துட்டு வருவார் எழுதி. அதுக்கு முன்னாடி ஜேடி சார் நேற்று பேசுனதுன்னு சொல்லி எடுத்து கொடுப்பாரு. அப்படியே கட கட கடன்னு படிச்சுட்டு அவர் அதில் ஒரு இக்கு இங்கு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும் ஆட் பண்ணிட்டு, யோ அப்படியே இருக்கியா, நான் எழுதுன மாதிரி நான் எழுதுனதா நீ எழுதுனதா அப்படின்னு சொல்லி கையில் கொடுத்துருவாரு. அதுதான் மூன்றாவது படம், நாலாவது படம், எல்லா படத்துக்குமே அந்த மாதிரி தான் நாங்கள் எழுதணும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஜேடிக்கு வந்து அப்படி ஒரு ரைட்டிங் ஸ்கில், அது வந்து இந்த கும்பகோணத்துக்காரவங்க எல்லாருக்குமே மணிபாரதி, ரவியோட இன்றைய ஆர்டிக்கல்லாம் வந்து ரவி இப்போ வந்து இன்னும் கூட ரொம்ப ஆழமாகவும் அழுத்தமாகவும் எழுதுறாரு. ஸோ இந்த மாதிரி. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்லணும், கடைசி வரை சுஜாதா சாரோட ஒரு 3 ப்ராஜெக்ட் ஒன்னாவே ஒர்க் பண்ணோம். அவர் கடைசி வரைக்கும் யாரு ஜேடி யாரு ஜெரினே தெரியாது. ஸோ அவர் பொதுவாக எப்பா யாரோ ஒருத்தர் ஜெரி யாரோ ஒருத்தர் ஜெரி அப்படின்னு தான் சொல்லிக்குவாரு. இந்த மாதிரி நிறைய பேர், இன்ஃபேக்ட் பாலுமகேந்திரா சார் கூட சில நேரத்தில் குழப்பிடுவார் அவரு. ஸோ அப்படியெல்லாம் வந்து பல நினைவுகள் வந்து தொடர்ச்சி இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கு என் மைண்டில். வந்திருக்கும் நண்பர்கள், முக்கியமான அந்த கும்பகோணத்துக்காரவங்க என்னையும் ஒரு கும்பகோணத்துக்காரனாகவே ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ அடுத்தது ஜேடிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டி ஒன்று சொல்லணும். எந்த படத்தையும் என்னால் வந்து ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு கணிச்சு பிடிக்கலைன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்த படத்தையே கூட ஒரு 20 தடவை 30 தடவை 40 தடவை பார்ப்பேன். பட் ஜேடி வந்து ஒரு இரும்பு நெஞ்சு மாதிரி அத்தனை படத்தையும் விடாம பார்த்து அதை பத்தி ஒரு ரைட்டப் எழுதி அதை வந்து ஒரு விமர்சனமா அன்னைக்கு செஞ்சது தான் இன்னைக்கு வந்து ஒரு புத்தகமா இன்னைக்கு வடிவம் பெற்றிருக்கு. ஸோ அது தொடரணும். அதுக்கு இனிமேலும் என்னால முடிஞ்ச தொல்லைகளையும் கொடுத்து அதே நேரத்தில் சப்போர்ட்டும் பண்ணுவேன். வாழ்த்துக்கள்.
கும்பகோணத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தான் இருக்கு எனக்கும். ஏன்னா லிங்குசாமி, பிருந்தா சாரதி, ஜேடி, ஜெர்ரி எல்லாரும், சுந்தரபுத்தன் எல்லாரும் இருக்கிறதுனால. ஜேடியோட புக்கு இன்னைக்கு வந்திருக்க புக்கை பற்றி தான் எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக அந்த கனவுகளை பேச வந்தவன் எல்லாரும் சொல்கிறாங்க இல்லையா, அந்த காலத்துலேருந்து ஜேடியோட வாசகனாக தான் நான் இருக்கிறேன். ஜேடியோட அம்மா வந்து ரொம்ப நல்லா சமைப்பாங்க. சமைச்சு வந்து எல்லாரும் சாப்பிடணும், அதை விதவிதமாக சமைப்பாங்க. அவங்க ஒரு புத்தகமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஜேடி வந்து சமைச்சு தான் இந்த புத்தகத்தை போட்டிருக்காரு. தான் பார்த்த படங்களிலிருந்து சமைத்த கட்டுரைகள் தான் இந்த கட்டுரைகள். அப்படிதான் வந்திருக்கு. ஜெர்ரி என்னதான் நான் இடைஞ்சலா இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் அவர் தான் அவருக்கு ஒரு உராய்வு எண்ணெய் போல அவர் இருந்து அவரை இயக்கிட்டு இருப்பாரு. ஜெர்ரியும் ஜேடியும் ரெண்டு கண்கள் மாதிரி தான் எப்போதுமே செயல்பட்டு இருக்காங்க. வெளியில அப்படி சொல்லுவாப்புல ஜேடி, ஆனா உள்ளுக்குள்ள ஜெர்ரி உள்ளுக்குள்ள ஜேடியை பற்றி எப்போதுமே ஒரு நினைப்பு எப்படி ஜெர்ரிக்கு இருக்குதோ அதே மாதிரி ஜேடிக்கும் இருக்கும். அதை நான் பர்சனலாக பழகும்போது அதை நான் உணர்ந்திருக்கேன். அது மாதிரி ஜேடியும் ஜெர்ரியும் எவ்வளவு விளம்பர படங்கள் பண்ணாலும் சரி, படங்கள் பண்ணாலும் சரி, அவர்களுக்கு இலக்கியத்தின் மீது இருந்த ஒரு மோகம் அப்படி வந்து வந்துட்டு திரும்ப திரும்ப அங்கே போவாங்க. அதனால தான் அவங்களால வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு கவிதை தொகுப்பு, அப்புறம் இந்த படங்கள் பற்றினது, அப்புறம் குறிப்பாக ஆவணப்படங்கள். ஒரு ஆவணப்பட இயக்குனராக நான் குறிப்பாக அதை பதிவு பண்ணணும். நாதஸ்வரம் பற்றி, பொம்மலாட்டம் பற்றி, கலங்காரி ஆர்ட் பற்றி வெவ்வேறு விஷயங்களை அதை வந்து ஆவணப்படங்களாக பண்ணாங்க. கலையின் மீதும் இலக்கியத்தின் மீதும் இருந்த மோகம்தான் அவங்களை இப்படி செய்ய வச்சுது. அந்த மோகத்தினுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் இந்த புத்தகம். இன்னும் நிறைய ஜேடி எழுதணும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு டாம் அண்ட் ஜெர்ரி எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஜேடி ஜெரி சாரை பிடிக்கும். ஏன்னா சமீபத்தில் தான் சாரை வந்து ஒரு கல்யாணத்தில் மீட் பண்ணேன். அப்போ சொன்ன உடனே நான் அவங்க கிட்ட ஃபஸ்ட்டு சொன்னது, சார் நான் உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், டக்குன்னு சந்திச்சோன்னு அப்படி சொன்னேன். சொன்னேன் சார், சொன்னேன் சாரை தெரியாது எனக்கு, இப்போ தான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு அந்த ஆரம்பத்திலேயே இவங்க பேர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜேடி ஜெர்ரி. யார் ஜெர்ரியா இருப்பாங்க, யார் ஜேடியா இருப்பாங்க அப்படின்னு. திடீர்னு இப்படி ஒரு புக்கு வந்து குணா மூலமாக வந்த உடனே ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தா இப்படி ஒரு கான்செப்டே யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எனக்கு வந்து எப்படின்னா இவர்கிட்ட ஒரே ஒரு ஸ்கெட்சில் ஓகே பண்ணணும்னு நினச்சேன். அதே மாதிரி தான் பண்ணேன். ஏன்னா சாருக்கு வந்து ஃபிலிம் ஃபீல்டு எல்லாமே இருக்காருன்னொன்னே எல்லாருமே இந்த புக்கு கொடுத்தோன்னே ஃபிலிம் எல்லாம் சிந்திப்பாங்க, கண்டிப்பாக அவருக்கு அது பிடிக்காது அப்படின்னு எனக்கு மைண்டில் பட்டது. சரி, அவரும் வரக்கூடாதுன்ட்டார். இல்லை சார் நீங்கள் அதுக்குள்ளே வந்தாகணும், என்னைய தெரிய வேண்டாம் வேற சொன்னார். இல்லை நான் உங்களை தெரியப்படுத்துகிறேன், தெரிஞ்சும் தெரியாமல் இருப்பீங்க, அப்புறம் நீங்கள் தான் எழுதுனீங்கன்றதுக்கு அடையாளம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அவரையும் கொஞ்சம் நான் கொண்டு வந்தேன். அது எனக்கு ஒரு சந்தோஷம். அவர் விருப்பப்படலை, ஆனால் அது நான் விருப்பப்பட்டேன். அது எனக்கு சரின்னு சொன்னதுக்கு அவருக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். நன்றி சார், thank you.
வணக்கம். இங்க பேசின மற்றவர்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா, அவர்கள் எல்லோரும் நண்பர்கள். நான் ஜேடி ஜெர்ரி அவர்களுக்கு ஒரு உதவி இயக்குனர். எல்லாரும் சென்னைக்கு வந்து போராடி உதவி இயக்குநராக சேருவதற்காக பல இயக்குநர்களை பார்த்து பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் உதவி இயக்குநராக சேருவாங்க. நான் வந்து கும்பகோணத்திலேயே உதவி இயக்குநராக சேர்ந்ததுக்கு பிறகுதான் ட்ரெயின் ஏறினேன். ஜேடி வந்து கும்பகோணம், அவங்க வீட்டுக்கு போவேன். நண்பராக பழகிட்டு இருந்தப்போ நம்ம ரவி சுப்ரமணியம் தான் ஜேடி எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சாரு. நான் சினிமாவில் சேர வேண்டும் என்ற எண்ணத்தை வந்து ரவிகிட்ட சொன்னோன்னே ஜேடிட்ட கொண்டு போய் அறிமுகப்படுத்தினாரு. அப்போ வந்து அவங்க கனவுகளை நனவாக்கும் கம்ப்யூட்டர் என்று ஒரு டாக்கு ஃபிக்ஷன், அது டாக்குமெண்ட்ரியாகவும் இருக்கும் ஃபிக்ஷனாகவும் இருக்கும். அந்த சீரியல்ல உதவி இயக்குனராக என்னை சேர்த்துக்கிட்டாங்க. அது 13 வார தொடர் டிடி பொதிகையில் வந்தது. அது 13 வாரம் பண்ணதுக்கு பிறகு அப்புறம் அப்பயே வந்து ஒரு சின்ன ஒரு குக்கர் விளம்பரம் எடுத்தாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கிற டிவியில் பார்க்கிற பெரும்பாலான விளம்பர படங்கள் வந்து சார் எடுத்தது தான், ஜேடி ஜெர்ரி எடுத்தது தான். அந்த காலகட்டத்தில் 92லேயே வந்து ஒரு சின்ன குக்கர் விளம்பரத்தில் ஒரு நாள் தான் ஷூட்டிங். அதுக்கு வந்து எனக்கு அன்னைக்கு வந்து 1000 ரூபா பணம் கொடுத்தாங்க. அன்னைக்கு எனக்கு மாத வாடகை வந்து 100 ரூபா 150 ரூபா தான். எனக்கு அது பெரும் பணம் அப்போ. அந்த மாதிரி நிறைய டெய்லி விளம்பர படம் எடுத்தால் நல்லா இருக்குமே நினைக்கிற அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சீரியல் ஒர்க் பண்ணேன். இந்த எழுத்தாளர்கள் வந்து இவங்கள்ட்ட ஒர்க் பண்ணுறதை பற்றி ஜெர்ரி சார் சொன்னார். சுஜாதா எழுதிட்டு வருவார், பாலகுமாரன் எழுதிட்டு வருவார், ஆனால் ஜேடி ஏற்கனவே ஒரு வருஷம் எழுதி வச்சிருப்பான்ட்டு. நான் அந்த சீரியல் ஒர்க் பண்ணும்போது சீன் வந்து கான்செப்ட் பேசி முடித்த உடனே கட கட கடன்னு சொல்லுவார். அப்படியே சொல்லும்போது நான் அப்படியே குறிப்பெடுத்து எழுத வேண்டியதுதான். ஃபாஸ்ட்டாக அவர் சொல்ல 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 எழுதுவேன். அது அப்படியே அது வந்து என்ன மனசுக்குள்ளார அப்படியே கண்ணை மூடிட்டு அப்படியே சொல்ல ஆரம்பிப்பார். அந்த காட்சி அப்படியே விரிஞ்சிரும். ஒரே வருஷம்தான் அது ஷூட்டிங் போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃப்ளோவாக எழுதக்கூடியவர். அவருக்கு ஒரு எழுத்தாளர் தேவையில்லை என்றாலும் கூட அது ஒரு இதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. என்கிட்ட 92ல் அவர்கள் நான் ஜாயின் பண்ணும்போது சொன்ன கதையை அவர்கள் இன்னும் படம் எடுக்கலை. நான் சென்னைக்கு வந்த உடனே என்னை வந்து தேவி தியேட்டர், சத்தியம் தியேட்டர் போன்ற தியேட்டர்களுக்கு அழைத்து போனவர்கள் ஜேடி ஜெர்ரி தான். முடிச்சுட்டு புகாரில் போய் பிரியாணி சாப்பிடுவாங்க ரெண்டு பேரும். விதவிதமான பிரியாணி அறிமுகப்படுத்தினவர்கள் தான். அதே போல ஜேடி வீட்டுக்கு போய் அவங்க கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கூப்பிடுவாங்க. அவங்க வீட்டில் உட்காந்து எல்லாரும் சாப்பிடும்போது எனக்கு ஒயின் கொடுத்தாங்க. அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அவங்க அப்பா அம்மா அவங்க தாத்தா எழுதின கதை தான் வந்து மரகதம் என்ற பேர்ல படமா வந்தது. கருங்குயில் கொன்றத்து கொலை என்பது ஒரு நாவல். அது மறுபதிப்பாக இப்போ வந்திருக்கு. அந்த தொடர்ச்சியில வந்தவர். அதே போல ஜெர்ரி சார் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்த பல பேர் வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு எதிரியா மாறிடுவாங்க. ஆனால் இவர்களுக்குள்ளார ஒரு ஒத்திசைவு, ஒத்துழைப்பு, ரெண்டு பேரும் இணங்கி வேலை செய்யறது ரொம்ப, அதாவது கல்லூரியிலேருந்து அவர்கள் எஸ் ஆல்பர்ட்டை பற்றி சொன்னாங்க இல்லையா, எஸ் ஆல்பர்ட்லாம் 80களில் வந்து அந்த ஆய்வு கட்டுரைகள் வரும்போது நான் படிச்சிருக்கேன். அவர் இவருக்கு பேராசிரியர். இந்த காலகட்டத்திலிருந்து தொடர்ந்து வருகிற அந்த நட்பு, நான் லிங்குசாமி கூட ஒரு 30 வருஷமா பயணித்தாலும் கூட சண்டை சச்சரவுகளை தொடர்ந்து வேலை செய்கிறோம். அது போலதான் அவங்களும் தொடர்கிறார்கள். நீங்க எப்போ கூப்பிட்டாலும் நான் வேலை செய்வதற்கு தயாரா இருக்கேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கு இருக்குல்ல, அது வந்து இவங்க ரெண்டு சாரும் ரெண்டு பேருமே நம்ம ஆஃபீஸ்க்கு வரும்போது ஒரு விஷயத்தை நான் பார்ப்பேன். அது எந்த அளவில் இருக்குன்னா, சார் தொடங்கி போயிட்டே இருப்பார், எங்கேயுமே குறுக்க வரவே மாட்டாங்க, அமைதியாக உட்காந்துட்டே இருப்பார். சரியான நேரத்தில் தொடங்குவாங்க, அப்போ அவர் சைலண்ட் ஆகிடுவார். அது மிகப்பெரிய விஷயம். அந்த ஒரு ரிதம் இருக்குல்ல, அது இல்லாத யாரும் தொடர்ந்து பயணிக்கவே முடியாது. அவங்க ரெண்டு பேர்ட்ட அது வந்து அற்புதமாக இருக்கும் அந்த இது வந்து. அப்புறம் இவர் ஏதாவது சொல்ல ஆரம்பிக்கிறப்ப அதை விடுபட்டுச்சுன்னா கரெக்டாக அவர் எடுத்து கொடுப்பார். அது எனக்கு பிருந்தா சரதிக்கு இருக்கிறதுனால எத்தனை நாள் நாங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து பயணிக்கிறோம். மிக சரியான ஒரு இப்போ உதாரணத்துக்கு கீராஜ நாராயணன் சார் வீட்டுக்கு போனப்போ அது வந்து நல்ல கணவன் மனைவி மத்தியில் கூட இருக்கும் அந்த விஷயம். அவங்க ஏதோ காய்கறி எங்கேயோ தள்ளி விடு நறுக்கிட்டு வேற வேலையில் இருப்பாங்க. கீரா எங்களோட பேசிட்டு இருக்கும்போது அந்த ரைட்ரு இப்போ கூட எங்கேயோ பாம்பேல எங்கே செட்டில் ஆகிட்டாங்க பேருங்கிறப்போ அவங்க அங்கேருந்து சொல்லுவாங்க அம்பை அப்படிம்பாங்க. அது இருக்குல்ல, அதுதான் வந்து என்னன்னா இந்த இந்தியன் தாத்தா வந்து திரும்பி பார்த்தோன்னே சுகன்யா அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துட்டு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிற மாதிரி அது எப்பயுமே அது ஒரு அது ஒத்த அலைவரிசை இருந்தால் மட்டும்தான் அது அப்படி வந்து பயணிக்க முடியும். இவர் வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு வேலையில் இருந்தாலும் இவங்களுக்கு இவங்களை பற்றியான சிந்தனையும், இவங்க வெவ்வேறு வேலையில் இருந்தாலும் இவங்க வேற மதிப்பும் நம்மகிட்ட இல்லாத ஒன்று அவர்கிட்ட இருக்குப்பா. அதில் அவர் சிறப்புன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கும், இவரை பற்றி அவர் தெரிஞ்சிருக்கும். இல்லாட்டினா இத்தனை நாள் கண்டிப்பாக பயணிக்க முடியாது. அது 100% அதை ஃபீல் பண்ண முடியுது. இது தொடரட்டும் 100%.
நான் வந்து ஒரு பத்திரிகையாளனா ஊர்லேருந்து வரும்போது 95 95 96 அந்த காலகட்டத்தில் கவிஞர் ரவிசுப்ரமணியன் அவர்கள் மூலம்தான் எனக்கு ஜேடி ஜெரி ரெண்டு பேருமே எனக்கு அறிமுகம். அவங்க கமர்ஷியலாக இருக்கிற அந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஃபீல்டில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடைந்த போதும் அவங்க வந்து நேத்தி வந்து ஒரு சிறுகதை தொகுப்பை வந்து நம்மகிட்ட ஒரு தொலைபேசியில் வந்து கேட்பாங்க. நம்மளே அதை வந்து பார்த்துருக்க மாட்டோம். அரிதான ஒரு எழுத்தாளர்களோட ஒரு பேர் இந்த நாவல் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு இதை அந்த தகவலை கேட்பாங்க. அப்புறம் ரசனையான ஒரு உலகத்தில் அவங்க இயங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. வாழ்க்கையில் வந்து செல்வம் புகழ் எல்லாமே அடைந்தாலும் இந்த இலக்கியத்தின் மேலே இருக்கிற அந்த ரவி சுப்ரமணியன் சொல்ற மோகம் எப்போதுமே இந்த ஆர்வம் அவங்கள்ட்ட குறையாம இருக்கு. சில பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில வசதி பணம் வந்த பிறகு என்ன பண்ணுவோம், படிக்கிறதை நிறுத்திடுறான். புகழ் அடைஞ்ச பிறகு படிக்கிறதை நிறுத்துறது. ஒரு ஆசிரியர் வந்து பள்ளிக்கூடத்துலேயோ ஒரு கல்லூரியில் பேராசிரியர் ஆனால் படிக்கிறதை நிறுத்துறது. படிக்கிறதை நிறுத்துறது தான் வாழ்க்கையில மனிதன் செய்கிற ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆனால் இவங்க எவ்வளோ உயரத்தை அடைந்த போதும் அந்த படிக்கிறதும் அந்த ரசனையும் அது வந்து அவங்கள்ட்ட குறையவே இல்லை. அதே மாதிரி புகழ்பெற்ற எழுத்தாளர்கள் எழுதி எம்.வி. வெங்கட்ராமன் எழுதின கதைகள், இந்த கதைகளெல்லாம் அவங்க வந்து தூர்தர்ஷனில் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி குறும்படங்களாக அவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பிபிசிக்கு இணையான ஆவணப்படங்களை அவங்க இயக்கியிருக்காங்க. அதில் ஒரு இந்த சீவாளின்னு சொல்லுவாங்க நாதஸ்வரத்தில், அதே மாதிரி அந்த குழல் இருக்கும் ரங்கநாதன் ஆச்சாரின்னு திருவாவடுதுறை அந்த ஊர்ல ரங்கநாதன் ஆசாரின்னு யார் இறந்துட்டார். அவரை போய் நான் மீட் பண்ணேன். சார் அவங்க எடுத்த டாக்குமெண்ட்ரியை பார்த்துட்டு தான் நான் போய் மீட் பண்ணேன். ரொம்ப தமிழ் பண்பாட்டின் அரிதான ஒரு விஷயம் பொக்கிஷங்கள். இதை வந்து அரசு தான் செய்யணும். ஆனால் அவங்க தனி மனிதர்களா ரெண்டு பேருமே அதை டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ சீவாளின்னா யாருக்குமே தெரியாது, அது ஒரு நாணல்லேருந்து செய்கிற ஒரு விஷயம் அந்த நாதஸ்வரத்தை. அதே மாதிரி ரெங்கநாதன் ஆசாரி செய்கிற அந்த அந்த ஊதுகுழல் இருக்குல்ல, அது வந்து ஆச்சாமரம்ங்கிற மரத்தில் செய்யப்பட்டது. இது மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் உலகத்தில் திரைப்பட உலகத்தில் இயங்கினாலும் தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியம், தமிழின் வேர்களை வந்து ஆவணப்படுத்துறதுல மிக முக்கியமான இரண்டு பேர்களாக அவங்க ஜேடி ஜெர்ரி அவங்க இருக்காங்க. அவங்களோட நட்பை வந்து நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். எனக்கு சென்னையில் ஒரு நம்பிக்கையான முகங்களா, நான் ஏதாச்சும் ஒரு சார்ட்டை வந்து ரொம்ப ஓப்பனாக நம்ம எதையும் பேசுறதுக்கு, அவங்க எது கேட்டால் நான் சொல்கிறதுக்கு அந்த ஒரு நட்பும் அந்த உறவும் வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது.
இந்த OTT cinema வந்து சார் ஏற்கனவே ஜூனியர் போஸ்டில் வந்து வேர்ல்டு சினிமா வந்து எழுதியிருக்காங்க. இப்போ காலம் மாறுது, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்குன்னு மாறும்போது அந்த காலத்துக்கும் அவர் சார் வந்துட்டார். இன்ஸ்டாகிராமில் வந்து அவங்களுக்கு 2K கிட்ஸுக்கு தகுந்தாப்புல ஒரு 50 வார்த்தைகளில் ஷார்ட்டாக எழுதுகிற ஒரு அறிமுகப்படுத்துறது மாதிரி உலக படங்களை. இந்த புத்தகம் வந்து திரைப்படத்தில் ஆர்வம் கொண்ட இல்லாட்டி திரைப்படத்தில் வெற்றி பெற நினைக்கிற இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கைடாக இது உதவும் என்று நம்புகிறேன். ஜேடிஎஸ் சார் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
ஜேடி சார் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு கவிதை இன்னும் என் மனசில் நிற்கிது. காகிதத்தை பிடிக்க செல்லும் குழந்தைக்கு காற்று நகர்த்தி நகர்த்தி விளையாட்டு காட்டுவதாய் எனக்கு வாழ்க்கை. இது அவர் எழுதின கவிதை. அந்த குழந்தை அந்த கவிதை அந்த காகிதத்தை பிடிச்சதான்னு தெரியல, இவர் சரியாக பிடிச்சிட்டார் அந்த காகிதத்தை. அந்த காகிதம் தான் அவர் எடுத்த படங்கள், அவர் எடுத்த ஆட் ஃபிலிம்ஸு, அவர் எழுதிட்டு இருக்கிற புத்தகங்கள். இன்றைக்கி வந்து சினிமா துறையில் வந்து எந்த படத்தை பார்க்கறது, நம்ம இந்தியன் லாங்குவேஜ் விட்டுருங்க, இந்தியன் லாங்குவேஜில் நமக்கு எல்லா படமும் தெரியும், டைரக்டர்ஸ் தெரியும். ஆனால் உலக படங்களில் நமக்கு தெரியாத நிறைய படம் இருக்குது, நிறைய டைரக்டர்ஸ் இருக்கிறாங்க. அதில் எந்த மாதிரி படங்களை வந்து நம்ம வந்து தேடி பார்க்கறது அப்படிங்கிற கேள்வி வந்து சினிமாவில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, வெளியில் ரசிகர்களுக்கும் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வந்து அடையாளப்படுத்தி காட்டுறதா இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த புத்தகம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புத்தகம் வந்து பெரிய அளவில் வெற்றி பெற ஜேடி சாரை வந்து வாழ்த்துக்கிறேன். கூட அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ஜெரி சாரையும் வாழ்த்துறேன். நன்றி.
மிகவும் நெகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது இந்த புத்தக வெளியீட்டு விழா. முதலில் இந்த புத்தகத்திற்கு முன்னுரை வழங்கிய திரு பாக்கியராஜ் அவர்களுக்கும் திரு லிங்குசாமி அவர்களுக்கும் எனது சிரம்தார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிற்கு வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்ட திரு லிங்குசாமி, அதை பெற்றுக்கொண்ட ஒளிப்பதிவாளர் திரு ஓம் பிரகாஷ் அவர்களுக்கும் எனது மிக அன்பான நன்றி. இந்த விழாவில் கலந்து கொண்டு என்னை வாழ்த்திய எனது நண்பர் ஜெரி, ஓவியர் ஷியாம், சுந்தரபுத்தன், ரவி சுப்பிரமணியம், பிருந்தா சாரதி என்று எனது அனைத்து நண்பர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். லிங்குசாமி எல்லாம் எங்களுக்கு பின்னாடி வந்தவர் என்று சொல்கிறார். ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு முன்னோடியாக எங்களுக்கு இருந்து பல வெற்றி படங்களை தந்தவர். ஆனாலும் அந்த தன்மை மாறாத ஒரு அன்பு இருக்கிறது, அது வந்து ஒரு ரொம்ப ரேர் குவாலிட்டியாக தான் பார்க்கிறேன். சினிமா உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரிடமும் ஒரு பிரிட்ஜு போல அவர் செயல்படுகிறார். அத்தனை பேரிடமும் நட்போடு ஒவ்வொருத்தரோடையும் வந்து அவருக்கு வந்து இருக்கிற தொடர்பு, ஒவ்வொருத்தர்கள் மேலும் அவர் காட்டும் அக்கறை, பிரியம், அதையெல்லாம் சொல்லி மாளாது. இந்த அருமையான தருணத்தில் இங்கு கலந்து கொண்ட எனது நண்பர்களுக்கும் உணர்வினர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் மிகுந்த நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.